உங்களுக்கு பிறந்த குழந்தையில ஒரு குழந்தைய யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்க மேடம் டேய் டேய் மடடா யாரா நீ டேய் டேய் என்ன எவ்வளவு அலட்சியமா இருக்கீங்க என்னோட குழந்தையை திருப்பி கொடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம் திருப்பி கொடுங்க ப்ளீஸ் என் குழந்தையை திருப்பி கொடுங்க திருப்பி ஆனா என்னோட அழுகை அந்த நாலு சுவரை தாண்டி யாருக்குமே கேட்கல இந்த வில்லையில இருந்து குதிச்சு தற்கொலை செஞ்சுக்கணும் போல இருந்துச்சு என்னோட பேர் கல்கி நான் ஏன் இந்த உலகத்துல பிறந்தேன்னு நினைச்சு வருத்தப்படாத நாளே இல்லை நான் சின்ன வயசா இருக்கும் போதே எங்க அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு கடவுள் கிட்ட போயிட்டாங்க முன்னாடி நான் பார்க்க ரொம்ப அழகா இருந்தேன் என்னோட அம்மா மாதிரியே காலேஜே என்னோட அழக ஒரு பிரமிப்பா தான் பாத்துட்டு இருந்துச்சு ஆனா இது எதுவுமே என் சித்தியோட பொண்ணு ரம்யாவுக்கு சுத்தமா பிடிக்கல என் மேல் அளவு கடந்த பொறாமப்பட்டா எனக்கு பதினெட்டு வயசு ஆனப்போ என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல திடீர்னு என்னோட வெயிட் பல மடங்கு கூடிடுச்சு அப்ப இருந்து இந்த உலகம் என்ன வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சது ஹே பார் உன்ன மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க என்னோட காதை இந்த மாதிரி கடுமையான வார்த்தையெல்லாம் கேட்டு கேட்டு பழகிடுச்சு இதை எதையுமே நான் கண்டுக்காம தான் காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன் என்னோட படிப்புல கவனம் செலுத்த எவ்வளவோ முயற்சி பண்ண ஆனா கிளாஸ்லயும் என்னை யாரும் நிம்மதியா இருக்க விடல ஒரு பொண்ணு குண்டா இருக்கிறது என்ன அவ்வளவு பெரிய குத்தமா ரம்யா அவன் நினைச்ச மாதிரியே காலேஜ்ல பியூட்டி குயினா மாறிட்டா எல்லா பசங்களும் அவளதான் துரத்தி தரத்தி லவ் பண்ணாங்க சிட்டிலியே மிக பெரிய பணக்காரனான அருணாச்சலத்தோட ஒரே வாரிசு கௌதம் கூட ரம்யாவோட அழகுல மயங்கி அவளை லவ் பண்ணா நான் அவங்க கண்ல படுறப்பெல்லாம் என்ன அவமானப்படுத்திட்டே இருந்தாங்க ரம்யா உங்க அக்காவை காலேஜ்ல இருக்கிற ஒரு காம்படிஷன்ல மட்டும் அவளை யாராலையுமே ஜெயிக்க முடியாது அது என்ன காம்படிஷன் தெரியுமா மிஸ் நீரியான மாதிரி தானே இருக்கா நான் காலேஜை விட்டு டிஸ்மிஸ் ஆகி போயிடலான்னு முடிவு பண்ண வந்துட்டியா

ஆனா அந்த கனவு எனக்கு தான் நடந்திருக்கு இந்த அழகான கனவு சீக்கிரமாவே எனக்கு நல்லாவே தெரியும் கௌதம்க்கு பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரிஞ்ச தான் காலேஜ்லேயே ஹீரோ மாதிரி இருக்கிற கௌதம் பின்னாடி நிறைய பொண்ணுங்க சுத்தினாங்க அப்போதுல இருந்தே கௌதம் கே என சுத்தமா பிடிக்காது கௌதமோட தாத்தா வற்புறுத்தினதுனாலதான் கௌதம் வேண்டா விருப்பா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டான் கல்யாணம் முடிஞ்சதும் ஹையர் ஸ்டடிஸ்னு சொல்லி பெங்களூருக்கு ஓடி போறதுதான் அவனோட பிளானா இருந்துச்சு யாருக்குமே பிடிக்காத இந்த கல்யாணத்தை ஏன் கௌதமோட தாத்தா நடத்தினாருன்னுதான் எனக்கு சுத்தமா புரியல இதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய மர்மம் இருக்கணும் இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நான் கல்யாண மண்டபத்திலே மயங்கி விழுந்த கல்கி என்னாச்சு கல்கி மிஸ்டர் அருணாச்சலம்

தன்னோட தாத்தாவுக்கு பைத்தியம் தான் புடிச்சிடுச்சுன்னு கௌதம் நினைச்சான் இவ்ளோ நடந்ததுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு தன்னோட மருமகன்னு சொல்லணும் எனக்கு அது புரியவே இல்ல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்தும் கூட கௌதமோட தாத்தா எனக்காக சப்போர்ட் பண்ணாரு நான் தான் அருணாச்சல குடும்பத்தோட மருமகன் உறுதியா வர சொல்றாரு கூட கௌதம் என் வயித்துல இருக்கிற குழந்தை யாருன்னு எனக்கு தெரியல நான் உண்மையா தான் சொல்றேன் என்னை நம்ப இது வரைக்கும் என்ன யாரும் தொட்டே இல்ல அப்புறம் பேய் வந்து உன் வயித்துல குழந்தைய போட்டுட்டு படிச்சா

இந்த உலகத்துல யாருமே இல்லைன்ற உண்மை எனக்கு புரிஞ்சது நான் சென்னையில இருந்து கிளம்பி மும்பைல இருக்கிற எங்க அத்தை வீட்டுக்கு போனேன் ஒரு கர்ப்பிணி பெண்ணை பாதுகாக்கிறது சாதாரண விஷயம் இல்ல அதனால எங்க அத்தை ஒரு காலி பிளாட்ல என தங்க வச்சு ஆதரவு கொடுத்தாங்க நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக கூடாதுன்னு அவங்க எனக்கு நிபந்தனையும் விதிச்சாங்க சாப்பாடு மட்டும் சரியான நேரத்துல அவங்களே வந்து எனக்கு கொடுப்பாங்க சொல்ல போனா இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வீட்லயே ஒரு கைதி மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன் அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் நான் என்னோட ரெட்ட குழந்தைகளை பெத்தி தான் இத்தனை நாள் நான் பட்ட வழிகள் எல்லாத்தையும் மறந்து இருந்தேன் இந்த பிஞ்சு முகங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு முழுமையான உணர்வு ஏற்பட்டுச்சு ஆனா என்னோட இந்த சந்தோஷம் ரெண்டு மணி நேரம் கூட நிலைக்கல ஒரு குழந்தைய யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்க ஒரு நாள் ஓடி வந்து உங்களுக்கு பிறந்த குழந்தையில ஒரு குழந்தைய யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்க மேடம் டேய் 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 யாரா நீ

எல்லாத்துக்கும் மேல என்னோட பொண்ணு எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதமா நினைக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு நாள் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தப்போ என் கண்ணு முன்னாடி ஒரு கார் ஆக்சிடென்ட் நடந்துச்சு ஒரு பஸ் கார் மரத்து மேல வேகமா மோதிச்சுன்னு நான் கார்ல இருந்து இறங்கி வந்து பார்த்தப்போ ஒருத்தர் அதுல அடிபட்டு மயங்கி கிடந்தத பார்த்தேன் நான் ஒரு டாக்டருங்கிறதுனால அவரோட பல்ஸ பிடிச்சி செக் பண்ணிட்டு இருந்தேன் ஆனா அந்த நபர் என்னோட கையை இறுக்கமா பிடிச்சாரு என் அபினவ் ஸ்கூல் அவர் மயக்கத்துல இருந்தாரு ஆனாலும் அவர் என் கையை விடாம இறுக்கி புடிச்சுக்கிட்டு இருந்தார் சரியா அந்த நேரத்துல ஆம்புலன்ஸ் அங்க வர நான் அவர் அழிச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ்ல ஏறினேன் இவரை எனக்கு பல வருஷமா தெரிஞ்ச மாதிரியே என் மனசுக்குள்ள ஒரு உணர்வு தோணிக்கிட்டே இருந்துச்சு இவரு ஸ்டார் ஹோட்டல் ஓனர் விஜய் ஈஸ்வர் அவரை பார்த்த முதல் செகண்ட்ல இருந்து கவனிச்சுட்டு இருக்கேன் அவரோட கண்ணு யாரையும் தேடிக்கிட்டு இருந்துச்சு நான் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் எல்லாம் முடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிட்டேன் ஆனா அன்னைக்கு மதியானமே நான் அவரோட குரலை கேட்டேன் நான் ஒரு நிமிஷம் டாக்டர் கிட்ட பேசணும் ஒரே ஒரு நிமிஷம் ப்ளீஸ் நான் டாக்டர் கிட்ட பேசி ஆகணும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க இப்பதான் எனக்கு தெரிஞ்சது என்ன இந்த ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்தது சிட்டிலே ஃபேமஸ் ஆன நியூரோ சர்ஜன் Thank you விஜய் என்னோட கேபினுக்கு வந்து எங்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு அதுவும் அந்த தலையில கட்டோட அவரோட பையன் அபினவ் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு லேட் ஆனதுனால தான் அவ்வளவு அவசரமா போயிட்டு இருந்தேன்னு விஜய் சொன்னாரு விஜய் பேச பேச நான் என்னோட கண்ணை எடுக்காம அவரையே பார்த்துட்டே இருந்தேன் அவரோட ஹேர் அவரோட ஃபிட்டான பாடி என்னை என்னென்னமோ பேச வச்சிடுச்சு தலையில அடிப்பட்டும் கட்டு போட்டு எப்படி உங்களால இவ்வளவு அம்சமா இருக்க முடியுது ஐயோ நான் ஏன் விஜய் கிட்ட அப்படி கேட்டேன்னு எனக்கே தெரியல எனக்கு அவமானமா போயிடுச்சு நான் சொன்னதை கேட்டுட்டு ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணிட்டு விஜய் அங்க இருந்து போயிட்டாரு எனக்கு ஒரே அவமானமா போயிடுச்சு அப்ப எனக்கு ஒரு கால் வந்துச்சு அந்த காலை பார்த்ததும் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எல்லாமே ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சது கால் பண்ணது வேற யாரும் இல்ல என்னோட அப்பா தான் நான் பயத்துல அந்த காலை கட் பண்ணிட்டேன் அப்புறம் என் பொண்ணு கிட்ட பேச நான் வீட்டுக்கு கால் பண்ண அவங்க சந்தோஷமா இருக்காளான்னு அப்பா கேட்டதா ஆன்டி சொன்னாங்க அப்புறம் தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனேன் நானும் அதுக்கப்புறம் ரொம்ப நேரமா யோசிச்சு கடைசியா எங்க அப்பாவுக்கு கால் பண்ணலான்னு முடிவெடுத்தேன் நானும் அவருக்கு திருப்பி கால் பண்ண ஹலோ கல்கி எனக்கு உன்னை கடைசிய ஒரு முறை பார்க்கணும் அதுதான் என்னோட கடைசி ஆசை ப்ளீஸ் எனக்காக உடனே கிளம்பி சென்னைக்கு வா என் அப்பா இப்படி பேசி நான் கேட்டதே இல்ல அதனால உடனே நான் என் பொண்ணு கூட்டிக்கிட்டு சென்னைக்கு கிளம்பிட்டேன் சென்னைக்கு வந்ததுக்கு தான் நான் இங்க வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுச்சு என்னோட பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு நான் பட்ட கஷ்டங்கள் எதுவும் அவளுக்கு தெரிய கூடாதுன்னு நினைச்சேன் அதனால என்னோட பொண்ணை என்னோட அசிஸ்டண்டோட ஹோட்டல் ரூமுக்கு போக சொல்லிட்டு நான் அப்பாவை பார்க்க வீட்டுக்கு போனேன் நான் வீட்டுக்கு போனதும் பழைய விஷயங்கள் எல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு என் அப்பா என்ன திட்டனது என் அம்மா என்ன அடிச்சது என்னோட தங்கச்சி என்ன அசிங்கப்படுத்தினது எல்லாமே ஒரே நேரத்துல என் மண்டக்குள்ள வந்துட்டு போச்சு நான் உள்ள போனப்போ எங்க அப்பா கூட லாயரும் இருந்தாரு கல்கி வீட்டெல்லாம் குறைச்சு ஆளே வேற மாதிரி இருக்கா எங்க அப்பாவை பார்த்ததும் எனக்கு நல்லா புரிஞ்சுது அவர் போன்ல பேசினது சொன்னது எல்லாமே டிராமானு லாயர் இருக்கிறதுனால அங்க அமைதியா இருந்து நாங்க இருந்து கிளம்பும் போது என்னோட அப்பா என்கிட்ட சில பேப்பர்ஸ் கொடுத்தாரு அது எனக்கும் கௌதமுக்குமான டிவர்ஸ் பேப்பர்ஸ் நான் அதை சைன் பண்ணிட்டு அந்த பேப்பரை டேபிள்ல தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து கிளம்புன அப்பா இன்னொரு டாக்குமெண்ட்ஸ் வக்கீல் கையில கொடுத்தாரு கல்கியோட பேர்ல இருக்கிற ஃபேக்டரிய வாங்க எதுக்கு கௌதமும் கல்கியோட அப்பாவும் இவ்வளவு பிளான் பண்றாங்க ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவ கர்ப்பமானத்துக்கு காரணம் யாரு முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது